வணக்கம், welcome to Yarl Tamil Kitchen. இன்றைக்கு எங்கட கிச்சனில் நாங்கள் வந்து குரக்கன் புட்டு செய்து காட்ட போகிறோம். அதாவது கேழ்வரகுன்னு சொல்கிறது, அதில் எப்படி புட்டு செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து சர்க்கரை நோய் உள்ளாக்கள், அதாவது டயபெட்டிஸ் பர்சனுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஒரு உதவியாக இருக்கும். ஏன்னு கேட்டால் இதில் வந்து ஃபைபர் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஃபைபர் கண்டென்ட், அதாவது நார்ச்சத்து வந்து ரொம்ப அதிகமாகவே இதில் இருக்குது. தானியங்கள், சிறுதானியங்கள்னு தான் இதை சொல்லுவாங்க தமிழில். அதுகளுக்கான சத்துக்கள் வந்து உண்மையாகவே ரொம்ப அதிகமாக இருக்கிறது. தமிழர்களுடைய பாரம்பரிய உணவுகளில் இதுவும் உண்டு. இது நாங்கள் இன்றைக்கு புட்டு மட்டும்தான் செய்து காட்ட போகிறோம். இதில் களி செய்யலாம். அதே மாதிரி ஒரு பொடி கொழுக்கட்டை மாதிரி செய்து சாப்பிடலாம். அப்படி நிறைய உணவு வகையாக இதை சாப்பிடலாம். கஞ்சி மாதிரியும் இதை வந்து செய்து குடிக்கலாம். இது ஸ்ரீலங்கா ஸ்டைலில் வந்து குரக்கன் புட்டு எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் நான் செய்து காட்ட போகிறேன். வாங்க, அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி சமையலை போக முன்னாடி எங்களோட சேனலுக்கு புதியவர்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் ஆல் என்ற ஆப்ஷனில் போடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வரும். சரி, இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2 கப் கேவர்மா, அதாவது குரக்கன்மா எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், 2 கப் எடுத்து வச்சுக்கிறேன். தேங்காய் வந்து 1 கப். அது குரக்கன்மா புட்டுன்னு சொன்னால் தேங்காய் வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாகவே தேவை. இதில் தேங்காய் எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் இதில் வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து தண்ணி தான், சரிதானே? தண்ணி அதுவும் இங்கே நான் வந்து கோட் வாட்டர் இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன். நான் எப்போ வந்து புட்டு செய்தாலும் சுடு தண்ணியில் தான் செய்வேன். நிறைய பேர் தொடர்ந்து கேட்குறீங்க, நீங்கள் சுடு தண்ணியில் செய்வீங்களா, ஆறுன தண்ணியில் செய்வீங்களான்ட்டு. நான் தொடர்ந்து எந்த வகையான புட்டு செய்தாலும் சுடு தண்ணியில் தான் நான் செய்வேன், சரிதானே? இந்த சுடு தண்ணிக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுடுவோம். உப்பு போட்டுட்டு தேவையான அளவு நாங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ நான் வந்து இதுக்குள்ளே வந்து இந்த மாவை போடுவோம். ஓகே, இதில் மாவை போட்டுட்டோம்னா நாங்கள் இப்போ தண்ணி விட போகிறோம். தண்ணிக்குள்ளே வந்து உப்பு கலந்து வச்சுருக்கிறேன். சரி, இப்போ நாங்கள் தண்ணியை விட்டுக்கொள்ளுவோம். இதில் இடியப்பம் கூடி செய்யலாம், கேழ்வரகு இடியப்பம் செய்யலாம். எல்லாமே நல்லது. அதில் உடம்புக்கு வந்து அதிகமாக தமிழ்நாட்டு உணவே வந்து உணவே மருந்து அப்படின்ற ஒரு வரையில் தான் இருக்கும் அது. ஏன்னாட்டா நாங்கள் வந்து மருந்து சாப்பிட்றது போல உணவை சாப்பிட்டு அதை மருந்தாக்கி கொள்ளுவோம் என்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் தமிழ்நாட்டு உணவு இருக்கிறது எப்போவுமே.
சரிதானே? இப்போ இனி நான் வந்து கொத்த போகிறேன். அப்போ சின்ன சட்டியில் வந்து கொத்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதால் நான் வேறு ஒரு சட்டி கொஞ்சம் வாயாகின்ற சட்டியாக எடுத்திருக்கிறேன். இதில் தான் நான் போட்டு கொத்த போகிறேன். ஓரளவு நீங்கள் கையால் கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து விட்டுக்கொள்ளலாம். அப்போ தான் உங்களுக்கு கொத்தும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிதானே? இப்படி எல்லாத்தையும் நல்லா மெல்லு சின்ன சின்னனா எல்லாத்தையும் கொத்தி எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி நல்லா மெல்லிசாக சின்ன சின்னனா கொத்தி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ புட்டெல்லாம் கொத்தி முடிஞ்சது. எப்படி அவிக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். சரி, இப்போ வந்து புட்டுக்குழலுக்கு ஒரு தட்டு போட்டுக்கொள்ளலாம். ஓகே, அப்புறம் தேங்காய்ப்பூ போடுவோம். முதல்ல தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி புட்டு மாவையும் இப்படியே இதில் போடுவோம். சரி, ஒரு புட்டு அளவுக்கு போட்டுட்டோம். இப்போ வந்து மேலே தேங்காய்ப்பூ போடுவோம். தேங்காய்ப்பூ கேவை புட்டுக்கு கொஞ்சம் கூட இருந்தாவே நல்லாயிருக்கும். போட்டுட்டு எகெயின் புட்டு மாவு உள்ள போடுவோம். சரி, இப்போ மேலே வந்து தேங்காய்ப்பூ போட்டுக்கொள்ளலாம். இதே நேரம் நீங்கள் வந்து தண்ணியை வந்து கொதிக்க விட்டுருந்தீங்கன்னா உடனே வச்சிடலாம். சரி, இப்படி மூடி இப்படி வச்சுருவோம். சரி, இந்த டைம் வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி விட்டுருவோம். ஓகே, இந்த தண்ணி கொதித்த உடனே நாங்கள் இதை தூக்கி வச்சு இதால் வந்து அந்த ஸ்டீம், அதாவது ஆவி இதால் வெளியில் வந்துட்டுண்டா புட்டு அவிஞ்சிட்டுது அப்படின்ற அர்த்தம். ஒரு நிமிஷமும் தேவையில்லை, ஒரு குழல்ல அவிச்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். அதை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். சரி, தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டுது. சரிதானே? இப்போ கொஞ்சமாக அளவை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கொள்வோம். ஓகே, இப்போ வச்சுடுவோம். எவ்வளோ நேரத்தில் இந்த புட்டு ரெடியான்னு சொல்லி பார்ப்போம். சரி, இப்போ வந்து எங்களுக்கு இதில் ஸ்டீம் வருது பார்த்தீங்கன்னா தெரியும். சரிதானே? அப்போ ஸ்டீம் வாரதால் எங்களுக்கு இது அவிஞ்சிட்டுது. நாங்கள் இதை எடுத்துருவோம். சரிதானே? சரி, அப்படியே தள்ளி எடுத்துருவோம் புட்டு. கேவர் புட்டு ரெடி. பாருங்க அப்படிங்கன்னு செம்மையாக இருக்குது. செம்மையாக அட்டகாசமாக இருக்குது. சரி, இதே மாதிரி மற்றதுகளையும் நாங்கள் போட்டு அவிச்சுக்கொள்வோம். அவிச்சிட்டு காட்டுறேன். உள்ளுக்கு ஒரு தடி மாதிரி ஒன்று இப்படி வச்சு நீங்கள் அப்படியே புஷ் பண்ணினீங்கன்னா வந்துடும். ஓகே, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. சரி, இது மாதிரி நீங்கள் எல்லா புட்டையும் வந்து நீங்கள் அவிச்செடுத்துக்கொள்ள முடியும்.
இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குண்டு. ரொம்ப அருமையாக வந்திருக்குது. சரிதானே? இது வந்து நாங்கள் வந்து சுட சுட இப்போ எடுத்து தேங்காய் பூவும் அவிக்காத தேங்காய் பூ இப்போ வந்து இருக்கும் தேங்காய் பூ, அப்புறம் வந்து சுகர், அதாவது ப்ரௌன் சுகர் அல்லது சர்க்கரை எது வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம் உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி. ரெண்டும் சூட்டோடு நாங்கள் பிணைஞ்சி சாப்பிட்டோம்னு சொன்னால் இந்த கேவரோட எண்ணெய் தன்மை வந்து அப்படியே கையில் எண்ணெயாக வரும். தேங்காய் பூ இந்த சூட்டோட போடுறதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டுண்டா சொல்லி வேலையில் அவ்வளோ பெரிய ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ அருமையாக இருக்கும். சரிதானே? அடுத்தது வந்து மீன் குழம்பு. மீன் கறிக்கும் கேவ புட்டுக்கும் இன்னும் தரமாக இருக்கும். பொதுவாக புட்டுக்கும் மீன் கறியும் என்றாலே அவ்வளோ ஒரு உறவு அது ரெண்டுக்கும். அதே மாதிரி கேவ புட்டுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த நேரம் நாங்கள் ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிக்கொள்வோம். சரி, இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கேவமா புட்டு எப்படி செய்கிறது என்னன்னு சொல்லி ரெசிபி தனியாக போடுங்க போடுங்க அப்படின்ட்டு. அதுக்காக உங்களுக்காகவே இது வந்து இப்போ நாங்கள் செய்திருக்கிறோம். இப்படி தான் செய்கிறது. வடிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. உண்மையாகவே இது வந்து ஒரு ஆரோக்கியமான உணவு. சரிதானே? இது வேறு நேரமும் எங்களோட காணொலியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி. இன்னும் ஒரு சிறந்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரையும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். எங்களோட சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.